அப்படிப்பட்ட சூழ்நிலையில virudhunagarல அப்படி ஒரு அபரிமிதமான அவ அவமானகரமான தோல்வியை சந்திச்சிருக்காரு radhika. முதல்ல radhika virudhunagar தொகுதியில போட்டியிட்டது தப்பு, தப்பு, தப்போ தப்பு. இந்த வீணா போன நம்ம இந்த நெஞ்ச நிமித்திட்டு வருவாரு நம்ம சரத்குமார் நாட்டாம, நல்ல காசு வசூல் பண்ணாருங்க அவங்க சமுதாயத்துல. கொட்டோ கொட்டு கொட்டினாங்க, பூராத்தையும் ஏப்ப விட்டார் நம்ம சரத்குமார். அதே மாதிரி சரி நாம நின்னோம்னா நம்ம சமுதாயத்துக்காரெல்லாம் பிங் பிங் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிவிட்டு radhika நிறுத்தினார். அவ்வளவு பவித்திரமான கோயிலாக்கும். அந்த கோயில்ல போய் இவரு பாடியை காமிச்சிட்டு உருள்றாரு. அந்த எக்ஸசைஸ் பண்ண உடம்பு, இது மூணு கோடு எல்லாம் தெரியபடி உருள்றாரு. என்னாச்சு, டெபாசிட் கிடைக்கலையா? என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவிலேயே அதிகமா காத்திருந்தது நாம தான். நாற்பத்தஞ்சு நாள் அந்த ஓட்டு பெட்டியை வச்சு கோழி முட்டை அடக்காக்குற மாதிரி அடக்காத்துக்கிட்டு போலீஸ் எப்ப பார்த்தாலும் துப்பாக்கி பிடிச்சிக்கிட்டு ஒருத்தரும் அங்க வரப்போறது இல்லை. மூணு அடுக்கு பாதுகாப்பு, நாலு அடுக்கு பாதுகாப்புன்னு ஒரே அதகலம் பண்ணிட்டாங்க. virudhunagarல அப்படியே இழுபறியாவே vijay prabhakar சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா ஏன் virudhunagarல போய் vijay prabhakar நின்னாருன்னா, virudhunagar நாடாளுமன்ற தொகுதியில தான் விஜயகாந்த் வீடு இருக்கு, பூர்வீக வீடு virudhunagar நாடாளுமன்ற தொகுதி தான் இருக்குது. அதுக்காக அங்க போய் போட்டிட்டார். அவருக்கு உரிமை இருக்கு. இந்த வீணா போன நம்ம இந்த நெஞ்ச நிமித்திட்டு வருவாரு நம்ம சரத்குமார் நாட்டாம, ஏன் எதுக்கு இப்படிதான் கேட்க வேண்டியிருக்கு. virudhunagarக்கும் சரத்குமாருக்கும் சம்பந்தம் இருந்துச்சு. எப்ப தெரியுமா? virudhunagarல நான் காமராஜர் பேர்ல ஒரு பெரிய மணிமண்டபம் கட்டுவேன்னு சொல்லிவிட்டு ஒரு சிலையை மட்டும் வச்சுட்டு ஒடியான்ட்டார். நல்ல காசு வசூல் பண்ணாருங்க அவங்க சமுதாயத்துல. கொட்டோ கொட்டு கொட்டினாங்க, பூராத்தையும் ஏப்ப விட்டார் நம்ம சரத்குமார். இதை யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க virudhunagarக்காரன். வா மோனா வரியா வரியா, நல்ல வேளை அவரு போட்டி போடல, சரி நான் போட்டி போடல, சித்தியை போட்டி விட வைப்போன்னு radhika இறக்குனார். ஒரே ஆர்ப்பாட்டம். இது பிளைன்ல போறதுன்னு, மதுரையிலிருந்து virudhunagar போறதுன்னு ஒரே ஆர்ப்பாட்ட மயம்.
திருநெல்வேலியிலேயே ராதிகாவை திருமணம் செய்து கொண்டதால் தான் சரத்குமார் தோத்தாரு. இன்னைக்கும் கல்வெட்டுல பொறிக்கப்பட்ட விஷயம் இது. கடையத்தை சேர்ந்தவர் ஜெயிச்சார், அவர் பிள்ளை. அதே மாதிரி சரி நாம நின்னோம்னா நம்ம சமுதாயத்துக்காரெல்லாம் பிங் பிங் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிவிட்டு ராதிகாவை நிறுத்தினார். முதல்ல radhika virudhunagar தொகுதியில போட்டியிட்டது தப்பு தப்பு தப்போ தப்பு. ஏன்னா அது விஜயகாந்த் தொகுதி, விஜயகாந்த் வாரிசு vijay prabhakar நிற்கிறாரு. நீ கௌரவமா என்ன செய்யணும்? விஜயகாந்த் மகன் நிற்கிறாரு, வேற ஏதாவது தொகுதி பாரியான்னு நீ வந்து பிஜேபிகிட்ட சொல்லிக்கணும், இல்லாட்டி உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிக்கணும். நானும் போய் நிற்பேன்னு சொல்லி நின்றுவிட்டு அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? vijay prabhakaran தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா கேப்டனுக்கு புரட்சியாளர் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக சூப்பர் பேர் இருக்குங்க. பத்து பைசா யாரையும் ஏமாத்தாதது முக்கியமான விஷயம், ஏமாத்தாதவர். நம்ம சரத்குமார் அண்ணன் அப்படி இல்லை. எவங்கிட்ட காசை ஆட்டையை போடலான்னு அப்படின்ட்டு இருப்பார். அதனால அங்க உள்ளவங்களுக்கு தெரியும். காமராஜர் பெயரை சொல்லி மோசடி செஞ்சவர் சரத்குமார். கோயம்புத்தூர்ல ஆஸ்பத்திரி கட்டுறேன்னு சொன்னார். என்னாச்சு? கட்டினாரா? எல்லாம் வாயில அளந்து விட்டுருவாரு. ஆனா ஒன்றும் நடக்காது. கடைசியில இந்த தோல்விக்கு virudhunagar Mariamman கோயில் இழுத்தார். முதல்ல இந்த சர ராதிகாவை அங்க radhika சரத்குமார அங்க பிரதர்சனம் செய்ய விட்டதே தப்பு. ஏன்னா அது நாடார் சமுதாயத்தை சேர்ந்த கோயில் அந்த மாரியம்மன் கோயில், அவ்வளவு பவித்திரமான கோயிலாக்கும். அந்த கோயில்ல போய் இவரு பாடியை காமிச்சிட்டு உள்றாரு. அந்த எக்ஸசைஸ் பண்ண உடம்பு, இது மூணு கோடு இதெல்லாம் தெரியறபடி உருள்றாரு. என்னாச்சு? டெபாசிட் கிடைக்கலையா? டெபாசிட்டா கிடைக்கும்ல, அதுவும் கிடைக்கல. ஆனா கடைசி வரையிலும் போராடி கொண்டே இருந்தார் vijay prabhakar. தோத்தாலும் அந்த லாஸ்ட் ஸ்டெப்ல வந்து மிஸ் ஆனா கூட பரவாயில்ல, சரி நல்ல அட்டம்ப்டியா. உண்மையிலே தேமுதிகவின் vijay prabhakaran best attempt. அவர் தோக்குறாரு ஜெயிக்கிறாரு அது வேற விஷயம். ஜெயிச்ச மாதிரியே டிவியில vijay prabhakaran முன்னிலை, அதுல நம்ம டிவி இருக்க ஆளுங்கட்சி டிவி பேரே போடலைங்க, vijay prabhakaran லீடிங்கிறத போடவே இல்லை. அதனால பெரும்பாலும் அந்த ஆளுங்கட்சி டிவி எல்லாம் பார்க்கறது நிறுத்திட்டாங்க, வேற டிவிக்கு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில விருதுநகர்ல அப்படி ஒரு அபரிமிதமான அவ அவமானகரமான தோல்வியை சந்திச்சிருக்காரு Radhika. டெபாசிட் வாங்கினாலாச்சும் பரவாயில்லப்பா, இப்ப இதுல வேற சேர்ந்து ஒரு ஒரு மாசம் ஆகல, அதுக்குள்ள பேப்பர்ல போடுறாங்க சரத்குமார் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஆகிறார், அண்ணாமலை மந்திரி ஆகுறாரு. அடங்கொக்க மக்கா எல்லா பேரும் தோத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடைக்கணும்னா உண்மையிலே அந்த அன்புமணியுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும், சௌமியாவுக்கு கிடைக்கும். இந்த தேர்தலில் ஏன் பிஜேபி ஒரு இடத்தில் கூட வரவில்லை, அதிமுக ஒரு இடத்தில் கூட வரவில்லைன்னா, மொவனை நான் கணக்கு போட்டு பார்த்தேங்க, பிஜேபி ஓட்டையும் அதிமுக ஓட்டையும் சேர்ந்தா பதினஞ்சு டிஎம்கே எம்பி அவுட்டு. திமுக கூட்டணியில் பதினஞ்சு எம்பி அவுட் ஆனதுக்கு இந்த ஓட்டு வித்தியாசம். அதுலேயும் வட சென்னையில நாம் தமிழர் கட்சி சேமா ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது முக்கியமான விஷயம், நாம் தமிழர், பாஜக, அதிமுக இந்த மூணு ஓட்டையும் சேர்த்தா இந்த மூணு ஓட்டுக்கும் மேல மெஜாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா எட்டே எட்டு எம்பி தான் திமுகல, திமுகலையும் காங்கிரஸ்லையும். இது எல்லாம் அப்போசிஷன் நான்கு முனை போட்டி என்பதால் திமுகவும் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் ஜெயிச்சாங்க. நாடாளுமன்ற தேர்தல் யதார்த்தமான பதிவு. என்ன எல்லாருமே அதிமுக நான் தான் அதிமுகன்னு சொல்லுவாங்க. நான் பச்சை குத்துற அதிமுகரன். முதல் தடவையா நான் பாஜக ஓட்டு போட்டேன். ஏன்னா நம்ம நாடு ஸ்திரத்தன்மையா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக. நேரிலே இது வந்து வாங்கப்பட்ட விமர்சனம் அல்ல, உண்மையான யதார்த்தமான விமர்சனம். நீங்க கமெண்ட்டை கீழே போடுங்க. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா நீங்க தயவு செஞ்சு இது தப்பு அப்படின்னு நீங்க சொல்லுங்க. நாளை காலைல தினத்தந்தி பேப்பர் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க வந்து கரெக்டா ஓட்டு இவ்வளவு ஓட்டு இவ்வளவு ஓட்டுன்னு கூட்டு கூட்டி பாருங்க. கூட்டி கழிச்சு பார்த்தா நான் சொன்ன உண்மைன்னு தெரியும். இந்த மாதிரி யதார்த்தமான விமர்சனங்களுக்கு மெட்ராஸ் மூவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நூற்றுக்கு நூறு உண்மையான நாடாளுமன்ற தேர்தல் விமர்சனம் மெட்ராஸ் மூவி சேனல் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.